வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 377 700, second trial number 640 542. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 18/5/2025. இன்றைக்கி result 400 420 தான் இன்றைக்கி result. ஓகேங்களா? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். டோட்டலாகவே ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பர் போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆயிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. My target எடுத்திருந்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 42 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் செம்மையாக பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ் தான். இந்த வாரம் ஃபுல்லுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த 10 நாளாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பர் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கும் பாருங்கள், ஒரு நம்பர் தான் நமக்கு 3 டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு. result பாருங்கள், 420, நம்ம கொடுத்தது 427. ஓகேங்களா? 7ஆம் நம்பர் நம்ம சி போர்டில் கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு நான் சொதப்பிட்டேன். சைபர் கொடுத்துருந்தா இன்றைக்கி வந்து எல்லாருமே 3 டிஜிட் எல்லாம் வின் பண்ணியிருப்பீங்க. இந்த சி போர்டில் சைபர் மட்டும்தான் மிஸ்ஸிங். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் நான் வந்து சி போர்டில் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம வந்து கொடுத்த நம்பரில் இன்றைக்கி result 420 நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து 42 அப்படிங்கிற ஏபி நீங்கள் அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம். ஒருவேளை இந்த ஏபிபிசிஏசி எடுத்துருந்தீங்கன்னா 42ங்கிற ஏபி நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். இல்லை my target தான் நான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் பாருங்கள் 42 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக பாஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு அழகாக நீங்கள் அற்புதமான வின்னிங் வாங்கியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். 9 அதோட பவர் 4 வரும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. ஸோ 420 இன்றைக்கி result. 420க்கு இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 9 ஆல் போர்டில் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா ஏ போர்ட்லேயே 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஹிட்டிங் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நேற்று நான் சொல்லியிருந்தேன் 2 அதுக்கு பவர் 7 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, பவர் தான் மேட்ச் ஆகும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. ஸோ போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். வெற்றி வந்து போர்டு மாறாமல் கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நமக்கு தில்லுக்கு துட்டாக தான் ஒரு அற்புதமான வெற்றி. 420 result பார்த்துருப்பீங்க. அதில் 2ஆம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் பி போர்ட்லேயே ஒரு அற்புதமாக வெற்றி நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. செமையை என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ல தான் போயிருக்கு பாருங்க. கடந்த 10 நாளாக வந்து பார்த்தா நமக்கு ஒவ்வொரு நம்பரில் தான் 3 டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து result நீங்கள் பார்த்துருப்பீங்க 420. நான் பாருங்கள் 427 கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ வந்து சி போர்டில் 7ஆம் நம்பர் நான் கொடுத்துட்டேன். ஆனால் வந்தது சைபரு.
நான் வந்து 7ஆம் நம்பர் கொடுத்துட்டேன். இந்த சி போர்டு மட்டும் தான் சொதப்பிட்டேன். ஓகேங்களா? ஏ போர்டு வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டில் சொதப்புனால இன்றைக்கி 3 டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் கைவிட்டு போயிடுச்சு. நீங்கள் நம்ம சைபர் மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருப்பீங்க. ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. இருந்தாலும் கிட்ட கிட்ட வந்து 3 டிஜிட் கிட்ட கிட்ட வந்து தோத்துட்டோம் அப்படின்னு தான் ஒரு வருத்தம். ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 19/5/2025 பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் 3. ஓகேங்களா? அதுக்குண்டான guessings தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்து விழுந்துரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 1 வந்து 27 நாள், 8 வந்து 17 நாள், சைபர் வந்து 15 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1 அல்லது 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 8 வந்து 62 நாள், 9 வந்து 22 நாள், 5 வந்து 30 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 44 நாள், 7 வந்து 42 நாள், 4 வந்து 34 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 4 அல்லது 1 அல்லது 4 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். 38, 34, 39, 43, 83, 84, 89, 48, 93, 98, 94, 49, 31, 13 அப்படின்னு கொடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் 39, 93, 34, 43, 89, 98, 84, 48ன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்து நமக்கு கிடைச்சிருக்கிறது 3 8 தான் கிடைச்சிருக்கு. நமக்கு வந்து பவரில் தான் மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் நமக்கு ஆல் போர்டில் 3 8 எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஸோ அப்படிங்கும்பொழுது வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன். 3 8 நமக்கு வந்து ஏதாவது ஒரு நம்பர் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து. ஓகேங்களா? உங்களுக்கு அதே மாதிரி கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சு அப்படின்னா மட்டும் இந்த 3 8 ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் இன்றைக்கான பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வந்திருக்கு, திரும்ப 9ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ 4 9 தான் திரும்ப திரும்ப மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் ஒரு வேளை பவரில் அடிப்பாங்களா இல்லை அடிச்ச நம்பரே அடிப்பாங்களான்னு சொல்லி தெரியல. பிசி பெஸ்ட் போர்டில் எப்படி எடுத்தாலும் 4 9 தான். ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் தைரியமாக 4 9 பிசியில் கொடுக்குறேன்.
உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டை எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். ஃபார்முலா 3 டிஜிட்டில் 938, 134, 139, 143, 983, 184, 189, 148, 193, 198, 394, 349, 931, 913ன்னு கொடுத்ததில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு இன்னும் நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.